அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm Sivakumar, horticulture graduate cum agri farmland consultant. Advertise number 675. நஞ்சை நெல் விவசாய நிலம் 1 ஏக்கர் 31 சென்ட்டு. இலவச மின்சார நல்ல வற்றாத தண்ணீர் உள்ள கிணறு. கிராமத்து பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில் இருக்குது. தற்சாப்பு பாரம்பரிய விவசாயம் செய்யறதுக்கு ஏற்ற சிறு முதலீட்டுக்கு ஏற்ற இடம். ஒரு அழகான சின்ன கிணறு. ஜூன் மாதம் ஆனாலும் தண்ணி பாருங்கள் நல்லா செழிப்பாக இருக்குது. காரணம், நம்ம இடத்துக்கு பக்கத்திலே பெரிய குளம் இருக்குது. ஈஸியாக ரீசார்ஜ் நல்லா இருக்கும். அக்ரிகல்ச்சர் டேரிஃப் கரண்ட்டு கிராமத்து பக்கத்திலே தான் நம்ம இடம் இருக்குது. அவுட்டரில் தாரோட்டு பக்கத்திலே நம்ம இடம் இருக்குது. பட்டா கரண்ட் ஸ்டேட்டஸ் 2020 வரை கரண்ட் ஸ்டேட்டஸில் இருக்குது. நஞ்சை விவசாயம்தான். இந்த ஸ்மால் ஸ்கேல் ஃபார்ம் லேண்டில் ஒரு ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு வீடு கட்டி செட்டில் ஆகலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல பூமி. நஞ்சை ஏரி பாசனம் 2 போகம். நஞ்சை ஏரி பாசனம் 2 போகம். Government guideline value 2,22,581 rupees per acre guideline value. இந்த இடம் ஒரு கமர்ஷியல் லேண்ட் மாதிரி தான். கிராமத்து பக்கத்தில் சென்ட் ரேட்டு போகிற மாதிரி போகுது. இந்த இடம்லாம் குயிக்காக போயிடும். சீக்கிரம் வந்து வெளியூர்லேருந்து வர்றவங்க திருநெல்வேலிக்கு முன்னாலே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில், கங்கை கொண்டான் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிக்கலாம். கோயில்பட்டிக்கு அடுத்தால கடம்பூர், வாஞ்சி மணியாச்சி, கங்கை கொண்டான். கங்கை கொண்டான்லேருந்து 20 கிலோமீட்டர் தான் திருநெல்வேலிக்கு. இங்கே கங்கை கொண்டான் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கம். அதனால் கிராமத்து சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த பூமி பவுண்ட்ரியில் அங்கங்கே கொஞ்சம் முள்செடி இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு பக்காவாக வேலி போட்டுட்டோன்னா இது ஒர்த்தபிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். திருநெல்வேலி சிட்டியில் இருக்கவங்களும் இந்த பூமியை பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் தான் வரும். திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை மெயின் ஏரியாவிலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர்ஸ் தான் வரணும். ஹைவேஸில் வந்து ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு 14 to 15 kilometre வந்தால் போதும். மற்றபடி ரோடு நல்லா இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் தான் கிராமத்துடைய தார் ரோடு.
மாட்டுக்குள்ள போக முடியாது.
முதல்ல எங்கள் யூடியூப் சேனலை பார்க்குறவங்க முதல்ல விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா வருங்கால சந்ததிக்கு நம்ம இப்போவுமே முயற்சி பண்ணாதான் ஜெயிக்க முடியும். யூடியூப் சேனல் பார்த்ததுக்கு நன்றி.